எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் கர்ணா, என் சேனல் பேர் உங்கள் கர்ணா. இப்போ எங்கே இருக்கேன்னா பிச்சிவாக்கத்தில் இருக்கேன். நம்ம வந்து பேரம்பாக்கம் போகிற வழி, அரக்கோணத்துலேருந்து பேரம்பாக்கம் போகிற வழியில் பிச்சிவாக்கம். அந்த இடத்துல வந்து இதை சொசைட்டி நெல்லெல்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். நெல்லெல்லாம் வந்து பதம் பிரிக்கிறது, இதில் தான் எடுத்து எல்லாம் தனித்தனியாக பிரிக்கிறது பாருங்கள். நெல் இதுதான், இதுதான் அந்த நெல். நிறைய பேர் என்ன நினச்சிருக்காங்கன்னா, இதெல்லாம் வந்து நம்ம சாப்பிட்ற நெல்லுங்க.
இது வந்து
இது வந்து எல்லாமே தரத்தில் வந்து ரேஷன் கடைக்கு கூட இந்த நெல் தான் போதும். இந்த நெல்லோட பேர் என்னங்க ஐயா?
1290.
பாருங்கள்,
1290, 10க்கு 10, ரெண்டு. சில விவசாயிங்க 10க்கு 10 நட்டுருக்காங்க, சில விவசாயிங்க 1290 நட்டுருக்காங்க.
ஓ ஆ
இது ரேஷனுக்கு வந்து அரசு நேரடி நெல் கொள்முதல் மூலிமா ரேஷன் கடைக்கு தான் போகுது.
ஆ
ரேஷன் அரிசி ஆகி தான் அரிசி நம்மளுக்கு வருது.
ஓ, இப்போ இது கடை அரிசி இதுலேருந்து தனியாக பிரிக்கிறாங்க.
இதுலேருந்து கடை அரிசி அவங்க தனியாக பிரிப்பாங்க, டிஃபன் அரிசின்றது இது பிரிப்பாங்க.
ஆ ஆ
சிலர் வந்து கொஞ்சம் மோட்டார் ரகத்தில் கொஞ்சம் ரேட்டு கம்மியாக வர்றதுக்கு பிரிப்பாங்க.
ஆ ஆ
ஒன்று நைஸ் ரகம்லாம் வேறு இருக்குது. மகேந்திரா 606, டிபிஎஸ் 5ன்னு ஒன்று, இட்லி அரிசி ஒன்று இருக்குது.
ஆ ஆ
அது மாதிரி தனித்தனி ரகம் இருக்குது. அது தனித்தனியாக போட்டு இப்போ அது அதுக்கேற்ற நெல் அதுக்கேற்ற அந்த யூஸுக்காக வச்சுருக்கோம்.
ஓ, பார்த்தீங்களா, நம்ம வந்து ரேஷனுக்கு அரிசி வந்து நம்ம பீகார் சைடு ஆந்திரா சைட்லேருந்து வருதுன்னு நினச்சிருந்தோம். ஆனால் நம்ம தமிழ்நாட்டிலேருந்தே நம்ம விவசாயத்துலேருந்தே நம்ம ரேஷன்
எங்கள் பிச்சிவாக்கம் பஞ்சாயத்துலேருந்து மட்டுமே குறைஞ்சபட்சம் ஒரு 25,000லேருந்து 30,000 மூட்டைக்கு மேலே போகும்.
ஆ அப்பா ரேஷன் கடைக்கே.
ரேஷன் கடைக்கு 25,000லேருந்து 30,000 மூட்டைக்கு மேலே போகும்.
ஆ
கரெக்டாக எக்ஸாக்டாக என்னென்னு சொல்ல முடியாது.
ஆ
ஆனால் இன்னொரு டைம் வாங்க, நான் எத்தனை மூட்டை போச்சுன்னு சொல்லுவேன்.
ஓ, பார்த்தீங்க மக்களே.
இப்போ நானுமே ஒருத்தர் வந்து 1200 சிப்பம் கிட்ட போடுவேன்.
ஆ அப்படிங்களா?
நான் மட்டும் 1200 சிப்பம் போடுவேன். என் தம்பிங்க 2 பேர் இருக்காங்க.
ஆ ஆ
என் சொந்தக்கார வகையாக வந்து ஒரு 7,000 8,000 மூட்டை கிட்ட போடுறோம்.
ஓ சரி, உங்கள் பேர் சொல்லிவிடுங்க முதல்ல, பதிவு சொல்லிடுங்க.
என் பேர் சுரேஷ், பட்டிமுடியாத குப்பம்.
பட்டியல் மக்கா. இது என்ன பஞ்சாயத்து?
பட்டுமுடியாத
இது என்ன பஞ்சாயத்து?
பிச்சிவாக்கம் பஞ்சாயத்து, காஞ்சிபுரம் மாவட்டங்க, ஸ்ரீபெரும்புதூர் தாலுகா.
ஓ, பார்த்துங்க மக்களே, இதுதான் பைபாஸு. இது வந்து சென்னை போகிற அரக்கோணத்துலேருந்து சென்னை போகிற பைபாஸு. அந்த பைபாஸில் பிச்சிவாக்கத்தாண்ட இந்த சொசைட்டிக்கு தனியாக பிரிக்கிற நெல் இருந்தது. அங்கே அப்படியே வீடியோ பதிவு பண்ணேன். அந்த வீடியோவில் இவர் ஒரு நல்ல பதிவு எனக்கு சொல்லியிருக்காரு.
அப்போலாம் கழிக்கிறேன்.
விவசாயி நல்லா பதிவு சொல்லியிருக்காரு. மக்கள் விவசாயிகளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் கர்ணா. பாய்.
இந்த நெல்.